Hi, this is Priyadarshini. Welcome to MADRAS I A S Academy. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த்துக்கான Current Affairs தான் பார்க்க போறோம். அதுவும் இங்கிலீஷ் மீடியத்துக்கானது பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இவன் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. Which mobile application was recently launched by the Tamil Nadu Police in November twenty twenty-five to ensure the safety of women traveling alone at night? பார்த்தீங்கன்னா காவல் உதவி டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற செயலி. The Tamil Nadu government inaugurated the Kalaignar Centenary Memorial Library in which district on November five, twenty twenty-five அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. Match list one and two match பண்ணலாம். மக்களை தேடி ஃபர்ஸ்ட் வந்து இல்லம் தேடி கல்வி, அதுக்கப்புறம் மக்களை தேடி மருத்துவம், புதுமை பெண் திட்டம், அதுக்கப்புறம் நான் முதல்வன் அப்படிங்கிற ஸ்கீமு. ஸோ இதோட ஆன்சர்ஸ் மார்க் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இல்லம் தேடி கல்வி அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெமடியல் எஜுகேஷனுக்காக கொண்டு வந்ததா இந்த ஸ்கீம். ஸோ அதுக்கப்புறம் மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டோர் ஸ்டெப் ஹெல்த் கேர் அப்படிங்கிறது ஆப்போசிட்லி ஆன்சர் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டம் அப்படின்னா higher education for the government school girls அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சர். நான் முதல்வன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இதுக்கான answer. Which district in Tamil Nadu was ranked first in the state Good Governance Index released in November twenty twenty-five அப்படின்னா கோயம்புத்தூர். To combat the northeast monsoon flooding, the Tamil Nadu government allocated a special relief fund of dash crores in November twenty twenty-five அப்படின்னா five hundred crores அப்படிங்கிறது crores அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. The Neengal Nalama scheme review meeting was held in Chennai on November twenty twenty-five. Who chaired this meeting அப்படின்னா Chief Minister Mu Ka Stalin. Which Tamil Nadu temple received the UNESCO Award of Merit for Cultural Heritage Conservation in November twenty twenty-five அப்படின்னா Sri Ranganatha Swami Temple, Srirangam. What is the name of the new industrial park inaugurated by SIPCOT in Krishnagiri district in November twenty twenty-five அப்படின்னா Future Mobility Park. First list, second list. First வந்து கார்த்திகை தீபம், குமரி திருவிழா, வைகை பெருவிழா, அதுக்கப்புறம் காவிரி ஆராதனா. ஸோ நேராகவே நமக்கு ஆன்சர் இருக்கு. கார்த்திகை அப்படின்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப ஃபேமஸ். குமரி திருவிழா அப்படின்னா கன்னியாகுமரியில ஃபேமஸ். வைகை பெருவிழா அப்படின்னா மதுரையில ஃபேமஸ். காவிரி ஆராதனா அப்படின்னா தஞ்சாவூர்ல famous. So again the state level Tamil Kanavu cultural propagation programme was launched in which city on November fourteen twenty twenty-five அப்படின்னா சென்னையில் பண்ணியிருக்காங்க. According to the data released in November twenty twenty-five, which district in Tamil Nadu has the highest enrollment in the Pudhumai Penn scheme அப்படின்னா சென்னையில். The Tamil Nadu government announced a ban on which type of single-use plastic items specifically in hill station starting November first twenty twenty-five அப்படின்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு லிட்டருக்கு நம்ம வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே அவங்க என்ன பண்றாங்கன்னா பேன் பண்றாங்க. Who was appointed as the new Vice Chancellor of Anna University in November twenty twenty-five அப்படின்னா Doctor R. Velraj.
தி உங்களை தேடி உங்கள் ஊரில் scheme camp was conducted in how many talukas simultaneously on November twenty six twenty twenty five அப்படின்னா ஆல் தாலுகாஸ்லையும் ஃபிஃப்டி செவன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு. அங்கே மொத்தம் எல்லா தாலுகாஸ்லையுமே வந்து உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற கேம்ப் வந்து போட்டிருக்காங்க. லிஸ்ட் வந்து கம்பேர் ஜாயின் பண்ணலாம். உடன்குடி, படங்கருப்பட்டி, செடிபுட்டு சேரி, அதுக்கப்புறம் மட்டி பனானா, அதுக்கப்புறம் வந்து ஜடேரி நாமக்கட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்லி அதுக்கான டிஸ்ட்ரிக்கும் நேராகவே இருக்கு. ஸோ உடன்குடி பனங்கருப்பட்டி அப்படின்னா தூத்துக்குடியில் ரொம்பவே ஃபேமஸ். ஜெடிபுட்டு சைரி அப்படின்னா திருநெல்வேலியில் ஃபேமஸ். மட்டி பனானா அப்படின்னா கன்னியாகுமரி. ஜடேரி நாமக்க நாமக்கட்டி அப்படின்னா திருவண்ணாமலையில் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்பவே ஃபேமஸ்டாக இருக்கு. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, அந்த ஊரில் என்ன ஜிஐ வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. Which city hosted the Tamil Nadu International Kite Festival in November twenty twenty five அப்படின்னா மகா மாமல்லபுரத்தில் பண்ணியிருக்காங்க. The Tamil Nadu government signed a M O U with which country for the development of marine biotechnology in November twenty twenty-five அப்படின்னா நார்வே கூட பண்ணியிருக்காங்க. What is the enhanced monthly pension amount under the old age pension scheme in Tamil Nadu as of November twenty twenty-five na thousand crore. The Kalaignar Sports Kit scheme was expanded to cover which group in November twenty twenty-five அப்படின்னா village panchayat. Which Tamil Nadu bird sanctuary was declared as the Ramsar site in November twenty twenty-five na Karaivetti. Topic two national affairs. First பார்த்த இருபது கொஸ்டினும் ஸ்டேட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து பார்க்கறது national affairs. On November twenty-sixth twenty twenty-five, India celebrated Constitution Day to commemorate which anniversary of the adoption of the Constitution? seventy-sixth Constitution வந்து நம்ம இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது என்ன நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷன் நமக்கு வந்து ஒரு டிராஃப்டிங் கமிட்டி கிரியேட் பண்ணாங்க. அது ஒரு லீடராக வந்து நம்மளோட அம்பேத்கர் வந்து இருக்காங்க சேர் பர்சனாக. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் அம்பேத்கர் ஒரு செவன் மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்களால தான் நமக்கு என்ன உருவாக்கப்படுதுன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எழுதி கொடுத்தும் அதில் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வருவாங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா November twenty six two thousand November twenty six nineteen forty நைனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அரசியலமைப்பை அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அடாப்டிங் டே தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனல் டேவாக நம்ம அனுசரிக்கிறோம். எதனால அந்த பர்டிகுலர் டேல வந்து நம்ம வந்து அடாப்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா சட்ட நாள்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அந்த சட்ட நாள் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் தான் அம்பேத்கர். ஸோ அப்படி அந்த அம்பேத்கரை நினைவு கூறணும் அப்படிங்கிற வரையில அந்த சட்ட நாளை தான் நம்ம என்னவா மாற்றணும் அப்படின்னா நம்ம டுவெண்ட்டி சிக்ஸை வந்து இந்திய அரசியல் அமைப்பு தினமா மாற்றணும். அது என்னைக்கு மாற்றணும் அப்படின்னா அம்பேத்கரோட நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் அப்ப மாற்றணும். அம்பேத்கரோட பர்த்டே ஏப்ரல் ஃபோர்டீன். பட் அவங்க மாற்றக்கூடிய அந்த வருஷத்துக்கான பர்த்டே எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபத்தஞ்சாவது பர்த்டே என்ன சொல்றாங்கன்னா நீ நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு தினமாக கருதப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
The central government launched the P M Kisan Bhai scheme in November twenty twenty-five primarily to help the farmers in which aspect அப்படின்னா warehousing and breaking the monopoly of trade. So farmers, December twenty three தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் ஃபார்மர்ஸ் டே நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த நேஷனல் ஃபார்மர்ஸ் டே வந்து ஒருத்தரோட பர்த்டேவை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து நேஷனல் ஃபார்மர்ஸ் டே அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கமெண்ட்ல யார் அந்த பர்டிகுலர் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, மேட்ச் லிஸ்ட் பார்க்கலாம். First list, second list. National Education Day, Janjatiya Gaurav Diwas, அதுக்கப்புறம் World Toilet Day, National Milk டேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வேன் பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் எஜுகேஷன் டே பார்த்தீங்கன்னா நேராகவே இருக்குது, நவம்பர் பதினஞ்சு. ஜன்ஜாதியா கௌரவ் திவாஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நவம்பர் லெவல் அப்படிங்கிறது இருக்கு. வேர்ல்டு டாய்லெட் டே பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் தேர்ட்டீன்ல கொடுத்துருக்காங்க. நேஷனல் மில்க் டே அப்படின்னா November twenty six. Which state hosted the International Film Festival of India I F F I in November twenty twenty-five பார்த்தீங்கன்னா கோல வந்து பண்ணியிருக்காங்க. The Supreme Court of India in the judgment delivered in November twenty twenty-five emphasized the right to clean air as a fundamental right under which article? Article twenty-one. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னாலே ஆர்டிகல் டுவெல்லேருந்து ஆர்டிகல் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும். பார்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இந்தியாவோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. ஸோ கான்ஸ்டியூஷன் படிக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஆர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா Article fourteen, Article twelve, Article twenty one and Article forty two. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அடுத்தது Prime Minister Narendra Modi inaugurated World Food India twenty twenty five event in which city on November third twenty twenty five அப்படின்னா New Delhi. Which city was declared the cleanest city in India for ninth consecutive time in the Swachh Suraksha Awards announced in November twenty five இந்தூர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒன்பது வாட்டி கான்சிக்யூட்டிவா என்ன வாங்குறாங்க அப்படின்னா இந்தூர் வந்து இந்த இதை வந்து வாங்குறாங்க அவார்ட்ஸை. The Mera Yuva Bharat platform achieved how many youth registration by November twenty twenty five? Two crores youth வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. Which union ministry launched the digital advertisement policy twenty twenty-five in November twenty twenty-five? Ministry of Information and Broadcasting. Match list one to two. R I T S Rights Limited, Oil Limited, I R C O N, S J V N. So இதெல்லாமே நேராகவே நமக்கு ஆன்சர் இருக்கு. R I T S Limitedனா நவரத்னா, ஆயில் இந்தியா அப்படின்னா மகாரத்னா, I R C O N அப்படின்னா அது ஒரு நவரத்னா, S J V N அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிரத்னா. இந்த நவரத்னா மினிரத்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டென்த் எக்கனாமிக்ஸ் உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இந்த நவரத்னா மினிரத்னா வரக்கூடிய ஒரு லெசன்ஸை கொடுத்துருப்பாங்க. அந்த லெசன்ஸை படிச்சீங்க அப்படின்னா இதோட அர்த்தங்கள் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்.
ஸோ அடுத்தது the Viksit Bharat Sankalp Yatra entered its second phase in November twenty twenty five. What is the primary aim of this yatra அப்படின்னா standardisation of the government scheme அப்படிங்கிறது இதோட முக்கியமான நோக்கம். Who was sworn in as the Chief Information Commissioner of India in November twenty twenty-five அப்படின்னா ஹிரால் சமாரியா அப்படிங்கிறவங்க இருக்காங்க. Which state become the first in India to implement the Uniform Civil Code fully in November twenty twenty-five அப்படின்னா உத்தரகாண்ட்ல கொடுத்திருக்காங்க. The National Turmeric Board was officially constituted and held its first meeting in November twenty twenty-five in which state னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. ஸோ எப்பவுமே வந்து உங்களுக்கு நேஷனல் டர்மரிக் அப்படிங்கிற போர்டு வந்துச்சுனாலே எந்த ஸ்டேட்னா அது நமக்கு தெலுங்கானா தான். இன்கேஸ் அது தமிழ்நாட்டில் வந்துச்சு அப்படின்னா ஈரோடு தான் நமக்கு அதிகமாக வந்து மஞ்சளுக்கு ஃபேமஸ். எஸ்ஏல கூட இந்த வாட்டி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் எங்கேருந்து படிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி புக் இருக்கு இல்லையா? ஸோ ஜாகிரஃபி டென்த் ஜாகிரஃபியில் ஒன் டு செவன் அப்படிங்கிற லெசன் வரைக்கும் எல்லாருக்கும் important. Up to group one வரைக்குமே அந்த ஜாகிரஃபி தான் நமக்கு அதிகமாக கேட்குறாங்க. அடுத்தது The Global Maritime India Summit twenty twenty-five concluded with the announcement of Amrit Kaal Vision two thousand forty-seven for which sector அப்படின்னா blue economy. List one to list two, Mithili, Tej, Hamon, Michaung. So இது பார்த்தோம் அப்படின்னா இதோட ஆன்சர்ஸ் எல்லாமே நேராகவே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மித்திலி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பே ஆஃப் பெங்கால் வங்காளதேஷ்ல, தேஜ் அப்படின்னா அரேபியன் சி எமின்ல, அதுக்கப்புறம் ஹமூன் அப்படின்னா பே ஆஃப் பெங்கால் ஒடிஷால, ஸோ மிக்ஜம் புயல் அப்படின்னா பே ஆஃப் பெங்கால் ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு. அடுத்தது The I N A Dashboard for Cities portal was launched by which ministry in November twenty twenty-five? Na Ministry of Housing and Urban Affairs. Which Indian city was included in the UNESCO Creative Cities Network in the category of Literature in November twenty twenty-five? அப்படின்னா Kozhikode. The P M P V T G Development Mission was launched on the November fifteenth, twenty twenty-five with an outlay of how much amount அப்படின்னா twenty-four thousand crore. Which state government launched the food security campaign to achieve zero hunger by two thousand thirty in November twenty twenty-five அப்படின்னா Meghalaya. What is the name of the new destroyed ship commissioned into the Indian Navy at Mumbai in November twenty twenty-five na I N S Surat? The Sammakka Sarakka, Sammakka Sarakka Central Tribal University is to be established in which state as approved by the Parliament in November twenty twenty-five na Telangana. So நீங்கள் இந்த சம்மக்கா சரக்கா சென்ட்ரல் ட்ரைபல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. இது பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்தே இந்த ட்ரைபல் பற்றின ஒரு இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருந்தது. Which institution released the state of the Rhino twenty twenty-five report in November twenty twenty-five அப்படின்னு எடுத்துட்டோம்னா International Rhino Foundation.
The Indus X Investor Meet was held in the New Delhi in November twenty twenty-five between India and which country அப்படின்னா U S A. So அப்போ இண்டஸ் எக்ஸ் அப்படின்னாலே ரெண்டு கண்ட்ரீஸ், என்னென்ன கண்ட்ரீஸ் தான் யூஎஸ்ஏக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் தான். Which railway station was awarded the Eat Right Station certification with a five-star rating by F S S A I in November twenty twenty-five அப்படின்னா ராங்கியா ஜங்ஷன் அஸ்ஸாமில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு தெரியும் ரயில்வே ஸ்டேஷனில் ஃபுட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ஃபைவ் ஸ்டார்ஸ் ரேட்டிங் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலரான ஸ்டேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. அது எங்கேருந்து தான் கொடுத்துருக்காங்க, அஸ்ஸாமில் ரங்கியா ஜங்ஷனில் கொடுத்துருக்காங்க. Topic three science and technology ரிலேட்டடான கொஸ்டின் பார்க்க போகிறோம். ISRO successfully conducted the T V D two test vehicle abort mission two for the Gaganyaan mission from the Sriharikota in which week of November twenty twenty five? ஸ்ரீஹரிகோட்டாவில் first வீக்கில் ககன்யான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா what is mean by Chandrayaan, சந்திராயனோட objective என்ன, அது எதுக்கான ஒரு ஸ்கீம், அது எதுக்கான ஒரு பிளான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மங்கள்யான், மங்கள்யான்றது முதல்ல எது ரிலேட்டட் ஆனது, அதுக்கப்புறம் இந்த ககன்யான், ககன்யான்ங்கிறது எது ரிலேட்டட் ஆனது. அது மாதிரி இஸ்ரோ எங்கே இருக்கு, திருவனந்தபுரத்தில் இருக்கிறதுக்கு பேர் என்ன, நம்மளோட தமிழ்நாட்டில் குலேசப்பட்ட என்ன குலேசப்பட்டினத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கேதர் பண்ணி வச்சுக்கணும். ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அது கரண்ட் அஃபேர்ஸாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு நார்மலாக அதை பற்றின பேசிக் நாலேஜ் இருக்கான்றது மாதிரி கூட கொஸ்டின் நம்மளை எதிர்பார்க்கலாம். So which country approved the world first CRISPR based gene therapy for the sickle cell diseases under the thalassemia in November twenty twenty-five யூகேல பண்ணியிருக்காங்க. Match list one list two, Gemini Ultra, chikungunya vaccine, Aditya L thirteen, அதுக்கப்புறம் எக்ஸ்போசாட் ஃபோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட்ல கரெக்டாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஜெமினி அல்ட்ரானா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடல் அப்படிங்கிறதா நமக்கு தெரியும். ஜெமினி சாட் ஜிபிடி எப்படி ஃபேமஸோ ஜெமினியும் நமக்கு அந்த மாதிரி ஃபேமஸ். சிக்கன் குனியா வேக்சின் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லேவா. ஆதித்யா எல் தேர்ட்டின் அப்படின்னா ஒரு சோலார் அப்சர்வேஷன் அப்படிங்கிறத இந்த ஆதித்யா. ஸோ எக்ஸ்போசாட் அப்படின்னா எக்ஸ்ரே போலார்மெட்ரி அப்படிங்கிறதுக்கானது கொடுத்துருக்காங்க. What is the name of the A I chatbot introduced by the U I D A I in November twenty twenty-five to handle Aadhaar related queries அப்படின்னா ஆதார் மித்ரா அப்படிங்கிறது அதுக்கான answer. Scientists discovered a new species of music frog in which India state in November twenty twenty-five? Arunachal பிரதேசில் பார்த்தீங்கன்னா ஒரு இசை தவளை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. The Global A I Safety Summit twenty twenty-five was hosted by which country in November twenty twenty-five, culminating in the um, Bletchley Declaration அப்படின்னா யூகே. தமிழ்ல ஒரு வாட்டி பார்க்கலாம். நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு பாதுகாப்பு உச்சி மாநாடு நடத்திய நாடு அது பிளெச்லி பிரகடனம் வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா யூகே. ஆக்சுவலி இதுக்கு ஓகே.
So அடுத்த question, which I I T developed Atmoni, a center of excellence for monitoring air quality in November twenty twenty-five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So I I T Kanpur. India's first information fusion center for India Ocean Region I F C I O R inaugurated its new campus in November twenty twenty-five na Gurugram. Gurugram. குருகிராம்ல பண்ணியிருக்காங்க. The W H O officially recognized which disease as a global health threat due to loneliness in the report of released in November twenty twenty-five அப்படின்னா social isolation. Which space agency launched the Isolde mission uh, first image revealing the dark universe in November twenty twenty-five அப்படின்னா E S A, European Space Agency, இருண்ட பிரபஞ்சம். Match list one, list two. Raleigh, Bulava, Minuteman, Iron Beam அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஆப்போசிட்ல short range ballistic missile, Russian L S B M, U S I C B M, defence system, laser defence system அப்படிங்கிறது ஆப்போசிட்லேயே ஆன்சர் இருக்கு. So Pralay, Bulava, Minuteman, Iron Beam. Which Indian company launched at the first commercial satellite broadband service GeoSpace Fiber in November twenty twenty-five அப்படின்னா Reliance Jio. Researchers utilized LIDAR technology to discover ancient Mayan cities in which country in November twenty twenty-five na Mexico. The One Nation, One Registration platform for doctors was launched by which council in November twenty twenty-five அப்படின்னா N M C, National Medical Commission. India's largest coal oil production plant was inaugurated in which state in November twenty twenty-five na Gujarat. Topic four, economy related question. According to the data released in November twenty twenty-five, India's G S T collection for October twenty twenty-five stood approximately one point seven two lakh crore. S and P Global Rating projected India's G D P growth for F Y twenty-six to be what percentage in its report date dated November twenty twenty-five na six point four percentage. Which bank launched the Electronic Bank Guarantee E B G platform in collaboration with the N E S L in November twenty twenty-five na S B I, State Bank of India. The R B I increased the risk weight for consumer credit exposure of commercial banks by what percentage in November twenty twenty-five na twenty-five percentage. Match list one to list two. India's forex reserves, C P I inflation, W P I inflation, unemployment rate. So எல்லாமே ஆப்போசிட்ல ஆன்சர்ஸ் வந்திருக்கு. இந்தியாஸ் ஃபாரெக்ஸ் ரிசர்வ் தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் பில்லியன், சிபிஐயோட inflation four point eight seven percentage, டபிள்யூபிஐயோட inflation zero point five two minus zero point five two percentage, unemployment rate பார்த்தீங்க அப்படின்னா ten percentage.
Which country become India's second largest trading partner in first half of F Y twenty twenty-five to twenty twenty-six as per date released in November twenty twenty-five னா U A E வந்து இருக்காங்க. The central government extend the Pradhan Mantri Garib Kalyan Anna Yojana for how many more years starting from November twenty twenty-five அப்படின்னா five years வந்து starting from கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட five years அப்படிங்கிறது ஆகும். five இயர்ஸ்க்கு மேலும் நீட்டிச்சிருக்காங்க. What is the newly set minimum support price M S P for wheat for the Rabi marketing season twenty twenty-six to twenty twenty-seven announced in November twenty twenty-five னா two thousand two hundred seventy-five rupees. No, அடுத்து which fintech company become the first to launch U P I Lite X for the offline payment in November twenty twenty-five னா Paytm. The Global Unicorn Index twenty twenty-five released in November ranked India at which position globally னா third positionல Global Unicorn Indexல இருக்கு India. Who was appointed as the managing director of the State Bank of India November twenty-five? Vinay M. Tons. India's net direct tax collection grew up what percentage in the fiscal year up to November twenty twenty-five compared to the previous year அப்படின்னா twenty-one point eight percentage. Match list one, list two. A P E C Summit twenty twenty-five, World Economic Forum India Summit, F A T F, A D B. So நேராவே ஆன்சர்ஸ் இருக்கு. A P E C Summit twenty twenty-five னா San Francisco, World Economic Forum India Summit னா New Delhi, F A T F அப்படின்னா பாரிஸ் கொடுத்திருக்காங்க, A D B அப்படின்னா மணிலா அப்படின்றது கொடுத்திருக்காங்க. Which company become the largest acquirer of green energy assets in India in November twenty twenty-five அப்படின்னா Adani Green Energy. The Nidhi Aapke Nikat two point oh as outreach program conducted by which organization on the twenty-seventh of every month including November twenty twenty-five na E P F O. The COP thirty அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்க்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு டென் கொஷின்ஸ் அப்படிங்கிறத நவம்பர் மந்த்ல இம்பார்ட்டன்ட் பார்க்கலாம். The COP thirty climate change conference commenced in November twenty twenty-five in which country அப்படின்னா Brazil. Who was elected as the new president of Argentina in November twenty twenty-five அப்படின்னா Javier Milei. Which country announced visa free entry for India citizens in November twenty twenty-five to boost tourism அப்படின்னா தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம். இது மூணு கண்ட்ரியுமே பார்த்தீங்க அப்படின்னா விசா ஃப்ரீ என்ட்ரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. The Horsa India twenty-five joint military exercise was conducted between India and Australia in November twenty twenty-five at Australia இருக்கக்கூடிய Perth.
List one to list two. First வந்து David Cameron, Pedro Sanchez, Luc Frieden, Geert Wilders Wilders. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர்ஸ் உங்களுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் டேவிட் அப்படின்னா யூகே ஃபாரின் செக்ரட்டரி. ஸோ அதுக்கப்புறம் பெட்ரோ பார்த்தீங்கன்னா பிஎம் ஆஃப் ஸ்பெயின், லூக் ஃப்ரீடன் அப்படின்னா பிஎம் ஆஃப் லக்சம்பர்க்கு, கிரீட் வில்டர்ஸ் அப்படின்னா winner in the Dutch elections. Name ஒரு வாட்டி பார்க்கலாம். David Cameron, Pedro Sanchez, Luc Frieden, Geert Wilders. Which country officially withdrew from the Treaty on Conventional Armed Forces in Europe in November twenty twenty-five? Na Russia. The Voice of Global South Summit two point oh was hosted by India in a virtual formation in November twenty twenty-five. What was its theme? அதோட தீம் என்ன அப்படின்னா Together for Everyone's Growth அப்படிங்கிறதான் அதோட theme. Which volcano erupted in the Papua New Guinea in November twenty twenty-five, prompting the evacuation orders அப்படின்னா Mount Ulawun. So Ulawun Malai, Mount Ulawun. So the Mitra Shakti twenty twenty-five exercise that commenced in November twenty twenty-five between India and Sri Lanka. So the Mitra Shakti. Which country inaugurated the world's largest single site solar power plant A I Al Dhafra in November twenty twenty-five அப்படின்னா U A E. So Al Dhafra. Topic six miscellaneous கொடுத்திருக்காங்க. Who won the Booker Prize twenty twenty-five for the novel Prophet Song னா Paul Lynch. So அவர் தான் Booker Prize அப்படிங்கிறத Booker Prize வாங்கியிருக்காங்க Paul Lynch. Which country won the I C C Men's Cricket World Cup twenty twenty-five simulated actual event reference அப்படின்னா நம்மளோட Australia. Who was crowned Miss Universe twenty twenty-five in the pageant held the A S Lavender in November twenty twenty-five ல பார்த்தோம் அப்படின்னா ஷேனியஸ் பால்கேஸ். ஸோ தமிழ் ஒரு வாட்டி பார்க்கலாம். ஷேனியஸ் பால் Palacios. List one to list two, Indira Gandhi Peace Prize, J C P Prize of Literature, Rohini Nair Prize, Change Maker of the Year. ஆப்போசிட்ல ஆன்சர்ஸ் இருக்கு. I M A and Trained Nurse Association வந்து இந்திரா காந்தி பீஸ் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. பெருமாள் முருகன் பார்த்தோன்னா ஜேசிபி பிரைஸ் ஆஃப் லிட்ரே ஃபார் லிட்ரேச்சருக்கு வாங்கியிருக்காங்க. தீனநாத் ராஜ்புத் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நாயர் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. ஆர்பிஐ கவர்னர் பார்த்தோம் அப்படின்னா Change Maker of the Year அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. Which state bagged the Raj Balendra Singh Trophy in thirty-eighth National Games held in November அப்படின்னா மகாராஷ்டிரா. Raja Balendra Singh. Angkor Wat in the Cambodia was unofficially declared the eighth wonder of the world in November twenty twenty-five, surpassing which site அப்படின்னா Pompeii. Okay, பாம்பேன்னு இந்த இடத்துல மென்ஷன் ஆயிருக்கு. அதை அப்படியே இதில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. ஓகே, பாம்பே மாத்திக்கோங்க அதை அங்கர் வாட்ல. Who became the first Indian woman to win an international Emmy Award for that, uh, Directorate in November twenty twenty-five அப்படின்னா ஏக்தா கபூர்.
The World Sustainable Transport Day was observed for the first time on which date in November twenty twenty-five? Na November twenty-six. Which word was chosen as a word of year twenty twenty-five by Cambridge Dictionary in November twenty twenty-five? Na hallucinate. Actually, ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு யூனிவர்சிட்டிஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு கேம்பிரிட்ஜ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஒரு வேர்டு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு இல்லைன்னா year of the word of the year அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி என்ன சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஹாலுசினேட் அப்படிங்கிறத சூஸ் பண்ணியிருக்காங்க. Pankaj Advani won his twenty-sixth I B S F World Billiards Championship title in November twenty twenty-five at Doha வாங்கியிருக்காப்புல. Which Indian skydiver become the first woman to jump from twenty-one thousand five hundred feet near Mount Everest in November twenty twenty-five na Sheetal Mahajan. List one, list two, Pranab my father, Thread by Thread, Do Palkon Ki Chow, Welcome to Paradise. So answers எல்லாமே நேராக இருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஷர்மிஸ்தா முகர்ஜி, சத்யா சரண், ஹேமா ஜோஷி, இங்கே வந்து Twinkle Khanna. Won the Las Vegas Grand Prix twenty Prix twenty twenty-five Formula One Car One race held in November twenty-five na Max Verstappen. November மாதம் நடைபெற்ற Las Vegas Grand Prix twenty twenty-five Formula One car பந்தயத்தில் வெற்றி பெற்றவர் Max Verstappen. The saffron Kesar from which district received the G I tag in November twenty twenty-five அப்படின்னா கிஷ்வார், ஜம்மு காஷ்மீர். ஸோ சஃப்ரானுக்கு ஒரு ஜிஐ டேக் கொடுக்குறாங்க அப்படின்னா எங்கே கொடுத்துருக்காங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கிஷ்வாரில் கொடுத்துருக்காங்க. So Kishtwar. Which state launched the Amma Bank scheme for providing banking service through C S P in Gram Panchayat in November twenty twenty-five னா ஒடிசால கொடுத்துருக்காங்க. ஸோ கிராம ஊராட்சிகளில் சிஎஸ்பி அப்படின்னு கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசால இந்த அம்மா பேங்க் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் அப்படிங்கிறது உங்களுக்கு நவம்பர் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இல்லை ஏதாவது வந்து நான் சொல்லலை அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Thank you.